அது என்னதான் பேசுனாலும் கேட்காது. ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குடா.
சமூக சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் கலந்து கொண்டு
இது என்ன சேனல்?
இறுதியாக நமக்கெல்லாம் சிறப்புரையாற்ற இருக்கின்ற சமூக நீதி போராளி, மக்கள் காவலர், இன்று இந்தியாவில் 6 இடஒதுக்கீடுகளை பெற்றுத் தந்தவர், 86 வயதிலும் அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களுக்கு தொடர்ந்து போராடி கொண்டு வருகின்ற நம்முடைய சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களே, இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்குகின்ற வன்னியர் சங்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய புத்த அருள்மொழி அவர்களே, நம்ம எல்லோரும் அன்போடு வரவேற்ற மாவட்ட செயலாளர் மா.க. ஸ்டாலின் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு GK. மணி அவர்களே, இந்த மாநாட்டிற்கு முன்னிலை வகிக்கின்ற திருக்கச்சூர் ஆறுமுகம் அவர்களே, ஆலயமணி அவர்களே, வைத்தி அவர்களே, தங்க ஐயாசாமி அவர்களே, மேடையிலே எனக்கு முன்பு பேசி அமர்ந்த நம்முடைய சிறப்பு அழைப்பாளர்கள், அனைத்து சமூக சமுதாய தலைவர்கள் அனைவருக்கும் மற்றும் மேடையில் இருக்கின்ற நம்முடைய அனைத்து நிலை நிர்வாகிகள், சட்டமன்ற இந்நாள் முன்னாள் உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அனைத்து இயக்கங்களை சார்ந்த நிர்வாகிகளுக்கும் இங்கே இந்த சோழ மண்டலத்தில்
சமுதாய யாரையும்
அணைக்கரை.
நம்முடைய ஐயாவின் அழைப்பை ஏற்று
வணக்கம், நாங்கள் அணைக்கரையில் இருந்து வந்திருக்கிறோம்.
இங்கே லட்சக்கணக்கில் வருகின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் உயிரினும் மேலான அன்பு சொந்தக்காரர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள்.
நீங்கள் என்ன ஊர் என்று கமெண்ட் பண்ணிட்டு போங்கோ. பாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களை இந்த மாநாட்டின் வாயிலாக சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
உங்களுக்கு என்ன இதுல இப்ப தெரியுது? இதுலயா?
இந்த மாநாட்டில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது. என்னுடைய அன்பு அண்ணன் காடு வெட்டியார் இந்த மாநாட்டில் தோழர் முன்னேற்றத்தில் பிறந்த காடு வெட்டியார் அவர்கள் இந்த சமுதாயம் இன்னும் ஒற்றுமையாக இருந்து நாம் ஐயாவுடைய இலக்கு நமக்கு சமூக நீதி வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பேசுகின்றவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். 86 வயதிலும் நான் சமூக நீதி பெற்றுதான் உறங்குவேன் என்று கடைசி வரை நான் கோல் ஊன்றியாவது இந்த ஊமை மக்களுக்காக நான் போராடுவேன் என்று ஒரு போராளியாக இன்று இந்த மாநாட்டிற்கு வந்திருக்கின்ற நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த மாநாடு ஒரு சின்ன சாம்பிள் தான், இது ட்ரெய்லர் தான். மே மாதம் 11ஆம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறுகிற மாநாடு இது ஒரு மண்டல மாநாடு. அதுவும் நம்முடைய சோழ மண்டல மாநாடு. சோழர்களின் முன்னோடி, அவர்கள் வழியில் வந்தவர்கள் இந்த மாநாட்டை ஒரு சமூக சமுதாய நல்லிணக்க மாநாட்டாக நடத்த வேண்டும் என்று நம்முடைய ஐயா அவர்கள் விருப்பம். ஐயா அவர்கள் ஏதோ இந்த மாநாட்டை திடீர் என்று ஒரு சமூக சமுதாய மாநாடாக நடத்தவில்லை. இதற்கு முன்பு ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 20 மாநாடுகளை தமிழ்நாடு முழுவதும் சமூக சமுதாய நல்லிணக்க மாநாடாக எத்தனையோ மாநாடுகளை நடத்தியிருக்கின்றார் ஐயா.
இதுல இருக்குல்ல, அது குறிச்சிக்க, அதான் டிவி.
இதற்கு காரணம் அனைவருக்கும் வளர்ச்சி. அதிலும் குறிப்பாக அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, அடிமையாக்கப்பட்ட மக்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த இயக்கத்தை உருவாக்கியிருக்கின்றார் ஐயா அவர்கள். நமது கட்சியையும் உருவாக்கியிருக்கின்றார் மருத்துவர் ஐயா. நினைத்து பாருங்கள், இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவிலே 6 இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார். இன்னைக்கு இந்தியாவில ஒரே ஒரு இடஒதுக்கீடு பெற்று அப்படி ஏதாவது ஒரு தலைவர் இருக்கின்றார்களா? போராடி தந்த தலைவர் யாரும் கிடையாது. ஆனால் ஐயா அவர்கள் 6 இடஒதுக்கீடு. இங்கே நாம் கூறியிருக்கின்ற காரணம், ஒரு சிலர் சொல்வார்கள், இந்த மாநாட்டை வன்னியர் சங்கம் நடத்துகிறது, ஆனால் அதில் சமூக சமுதாய நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும்.
போட்டோ பத்தியா மணியா கொலாவா மேல ஏறி நிக்குது. போட்டோ எடுக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன்.
இந்த மக்கள் இங்கிருக்கின்ற என்னுடைய தம்பிகளும் என் தங்கைகளும் இங்கே லட்சக்கணக்கான தம்பிகள் கூடியிருக்கின்றீர்கள்.
வண்டி வந்துச்சா? கேட்ல போட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல.
நமக்கு என்ன கோரிக்கை?
நான் மாநாட்டுல இருக்கேன்.
இங்க இருக்கின்ற தம்பிகள் எல்லாம் படிக்க வேண்டும்.
மாநாட்டுல இருக்கா?
படித்த தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு வேலை உருவாக்க வேண்டும்.
சரி சரி பின்னா. சரி சரி, நான் மாநாட்டுல இருக்கேன். 10 மணிக்கு தான்
அதற்காகத்தான் இங்கே நாம் கூடியிருக்கின்றோம்.
ஆ
நாம் யாருக்கும் எதிரி கிடையாது. நமக்கு யாரும் எதிரி கிடையாது. நமக்கு எதிரி யாரு? என்ன எதிரி? ஏழ்மை நமக்கு எதிரி, அறியாமை நமக்கு எதிரி, மது நமக்கு எதிரி, போதை நமக்கு எதிரி. இதை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் 86 வயதிலும் கடந்த 45 ஆண்டு காலம் போராடி வருகிறார். இதுதான் நமக்கு எதிரி. ஆனால் ஒரு சில அடித்தள மக்கள், அடக்கப்பட்ட மக்கள், அடிமையாக்கப்பட்ட மக்களை இது பிரித்து இரு சமுதாயத்திற்கும் பிரச்சனைகளை உருவாக்கி இதில் கூறு தருகின்ற கட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். போதும்.
போதுங்க. நாம் எல்லோரும் ஒன்று சேர்கின்ற காலம் வந்துவிட்டது. நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும். இதுதான் எனக்கு முன்பு பேசிய தலைவர்கள் எல்லாம் பேசினார்கள், மேடையிலே பேசினார்கள். இதான் ஐயாவுடைய எண்ணமும் கூட. தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களே, நாங்கள் கேட்பது தமிழ்நாட்டிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். நடத்தி தமிழ்நாட்டில் உள்ள 100 விழுக்காட்டு மக்களுக்கும் இடஒதுக்கீடை வழங்குங்கள், அனைத்து சமுதாயத்திற்கும் இடஒதுக்கீடை வழங்குங்கள் என்று ஏதோ நேற்று கிடையாது.
ஏய் யாரா ஏய்
45 ஆண்டுகளுக்கு முன்பாக வன்னியர் சங்கம் அந்த நாளில் அப்போது போட்ட முதல் தீர்மானம் இதுதான்.
ஏய் யாரா பேனர் இறக்கணும், பேனர் இறக்கணும்.
45 ஆண்டு காலம் ஒரு தலைவர் தொடர்ந்து சமூக நீதிக்காக போராடி வருகின்றார் என்றால் இது சாதாரண விஷயம் கிடையாது.
என்னத்துக்குடா
இதை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
மேலையும் தெரியாது, எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. அடைச்சிட்டு.
இந்த மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக வருகிற ஐயா அவர்கள் ஆண்டுக்கு 365 நாட்களும் உங்களுக்காக சிந்தனை இருக்கிறார். காலையில் எழுந்தவுடன் இரவு வரை உங்களை பற்றி தான் அவர்களுக்கு சிந்தனை. இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி கொடுக்கலாம், இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம், இந்த போதையை எப்படி அழிக்கலாம், இந்த இளைஞர்களை எப்படி காப்பாற்றலாம், விவசாயிகளை எப்படி காப்பாற்றலாம், சூழலை சுற்றுச்சூழலை எப்படி முன்னிலைப்படுத்தலாம். இப்படிதான் ஐயாவுடைய சிந்தனை. காலையிலிருந்து இரவு வரை சிந்தனை, எல்லா சிந்தனை. இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கீங்க? இதை இந்த சமுதாயம் மட்டுமில்லை, தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், ஐயா அவர்கள், ஐயா மட்டும் கேட்கல. சமீபத்தில் சென்னையில ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெரும்பான்மை சமுதாயங்களும் அதில் கலந்து கொண்டார்கள். அத்தனை பேருடைய கோரிக்கை, தமிழ்நாட்டிலே உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் கேட்பது சென்சஸ் கிடையாது, சர்வே கேட்டிருக்கிறோம். தெலுங்கானா மாநிலத்திலே அங்கே இருக்கின்ற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை அறிவித்து 1.5 மாதத்திலே நடத்தி முடித்து அங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே அதை 4 நாட்கள் விவாதம் செய்து தெலுங்கானாவிலே இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள். இதே போன்று பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமில்லை, சமூக நலத்திட்டங்களை வழங்குகின்றார்கள்.
இது உட்காந்துக்கிறாங்க இடுப்பு ரெண்டு ரூம்.
இதுதான் எங்களுக்கு வேண்டும். இதை கொடுக்க முடியாத ஸ்டாலின் அவர்கள் என்ன ஸ்டாலின் சொல்றார்? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
இதாயிட்டா இதாயிட்டா
எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்கள், அதாவது எங்க ஆட்சி இருக்குன்னு
எதுவும் வேண்டாம், இப்படியே வச்சுக்கிறேன். எங்க மேலே தூக்குறேன், மேலே தூக்க மாட்டேன். உடம்பு வலி
இல்லடா, ஷேக் ஆகுது
வச்சுக்கோங்க, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்கள் உருவாக்குவோம்.
ஏ நின்று நின்று பார்த்தா உடம்பு வலி.
காரணம், இது சமூக நீதி பிரச்சனை. ஆனா இங்க ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள் நிச்சயமாக மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். காரணம், தமிழ்நாட்டில் அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சேனல் நேம்
வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக
சேனல் நேம்
மைக்கில் இருக்கு பாருப்பா.
இது பிரதிபலிக்கும். அந்த வகையில இந்த மாநாட்டின் முக்கிய செய்தி, தமிழ்நாட்டிலே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு
என்னைக்கு அப்லோட் பண்ணுவீங்க? என்னைக்கு அப்டேட் பண்ணுவீங்க?
நைட்டு போடுறோம், காலைல வந்து.
உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும்.
காலைல வருமா?
உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிறது, நீதியும் இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது.
என்ன சேனல்?
ஆனால் மனது உங்களுக்கு அது மட்டும்தான் கிடையாது, உங்களுக்கு மனசு கிடையாது.
மைக்கில் பேர் இருக்கு பாரு, சேனலோட பேரு என்ன?
உங்க அப்பாவுக்கு இருந்தது, கலைஞருக்கு இருந்தது.
யூடியூப் சேனல்ரா.
காரணம், கலைஞர் அவர்கள் அவர் உள்ள சமூக நீதி என்ற உணர்வு இருந்தது.
வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுது.
ஐயாவும் கலைஞர் அவர்களும் பல முறை ஒன்றாக இணைந்து அப்போது இருவரும் பேசிக் கொள்வது, இந்த சமுதாயம் மக்கள், அடித்தட்டு மக்கள் முன்னுக்கு எப்படியாவது கொண்டு வர வேண்டும் என்ற உணர்வு இரு தலைவர்கள் மத்தியில் இருந்தது. ஆனால் இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு அந்த உணர்வும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இதை நீங்கள் நிச்சயமாக பார்க்கத்தான் போகிறீர்கள். இது டெல்டா பகுதி, சோழ மண்டலம். இந்த சோழ மண்டலத்திலே அதிகம் இருப்பவர்கள் விவசாயிகள் தான். இந்த விவசாயிகளிடம் பல கேள்விகளை நான் கேட்க வேண்டும். இன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர் பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள்.
ஐயா ஒரு அடிப்படை விவசாயி. விவசாயிகளுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக ஐயா அவர்கள் போராட்டம் அறிக்கை வெளியிட்டு எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்திருக்கிறார் ஐயா அவர்கள். ஆனால் இருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்? நியாயமான கேள்விதான். விவசாயிகளுக்கு இங்க இருக்கிற டெல்டா விவசாயிகளுக்கு உங்களுக்கு பாதுகாவலர் யாரு? மருத்துவர் ஐயா அவர்கள் தான். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அது மீத்தேன் பிரச்சனையா, ஹைட்ரோ கார்பன் பிரச்சனையா, ONGC பிரச்சனையா, கதிராமங்கலமா, இப்படி எல்லா பிரச்சனை எல்லாத்தையும் அங்கே ஐயா அவர்கள் தான் உங்களுக்கு ஒரு போராளியாக வந்து உங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
தம்பி சார் திட்டுவாங்க ஸ்டூடெண்ட்ஸ் சார்.
அது மட்டுமில்லை, இந்த டெல்டாவுக்கு இந்த மீத்தேன் திட்டத்தை அதை கையெழுத்து போட்டது யாரு? ஸ்டாலின் அவர்கள். இப்படி ஒரு தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு நீங்கள் எல்லாம் அவரை முதலமைச்சராக இருக்கிறீர்கள். சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் இங்கே போட்டியிட்டார். ஆனால் அவரை விட்டு சென்னையிலிருந்து யாரும் தெரியாது, இந்த தொகுதிக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்கிருந்தோ வந்து அந்த ஒரு வேட்பாளரை 3 லட்சம் ஓட்டு, 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்திருக்கிறார். உங்களுக்கு என்னதான் நாங்க செய்யணும்? உண்மையான உங்களுக்கு பாதுகாவலர் யார்? ஒட்டுமொத்தம் இந்த சோழர் மண்டலம், இந்த டெல்டா பகுதியை பாதுகாக்க, காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக சட்டத்தை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த சட்டம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு இந்த காவிரி டெல்டாவை அழிச்சிட்டு இருப்பான். காவிரி டெல்டாவில பெட்ரோ கெமிக்கல் மண்டலம் கிட்டத்தட்ட 45 கிராமங்கள். இந்த 45 கிராமங்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த டெல்டாவை அழித்திருப்பார்கள். அப்படி அவ்வளவு பெரிய திட்டத்தை கொண்டு வந்து அதில் முதல் முதலாக போராட்டத்தை அறிவித்தவர் நம்முடைய மருத்துவர் ஐயா. அறிவித்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி இன்று அந்த திட்டத்தையே அரசாங்கம் ரத்து செய்திருக்கிறது. மீண்டும் சொல்கின்றேன், ஒட்டுமொத்தமாக பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த காவிரி டெல்டாவை பாதுகாவலராக இருந்து வருகிறார்கள். அதனால்தான் நான் கேட்கிறேன், நியாயமா நான் கேட்கிறேன். இதெல்லாம் சிந்திக்க வேண்டும். இந்த டெல்டா பகுதியில் மட்டுமல்ல, மக்கள் சிந்திக்க வேண்டும். நாங்க கேட்கறது என்ன? எங்களுடைய உரிமையை நாங்கள் கேட்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த சமுதாயம் மிக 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 பின்தங்கிய சமுதாயமாக, கூலிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சமுதாயத்திற்கு இந்த பிள்ளைகளுக்கு படிப்பு வேணும், படித்த பிள்ளைகளுக்கு வேலை வேண்டும் என்று இதைத்தான் தொடர்ந்து ஐயா அவர்கள் போராடி வருகிறார்கள். சமுதாயம் ஒன்றாக சேர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். இதெல்லாம் சமுதாய மக்கள் நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அங்கும் இங்கும் என்று சென்றால் அதுக்கப்புறம் யார் யாரோ நீங்க வழி வகுத்து. அதனால்தான் இந்த செய்தியை இங்கே உங்களிடம் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஒட்டுமொத்தமாக நீங்கள் வாருங்கள். நாம் அதாவது நம்முடைய இங்க ஏர்போர்ட் மூர்த்தி பேசினார். அவர் பேசுனது யதார்த்தமான பேச்சு. 58 ஆண்டுகள் இந்த திராவிட கட்சியை தமிழ்நாட்டை ஆண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக திமுக ஆட்சி செய்கின்ற அது முக்கிய காரணம் இந்த ரெண்டு பெரிய சமுதாயத்தை பிரித்து ரெண்டு பெரிய சமுதாயத்துக்கு பிரச்சனையை உருவாக்கி இங்க அப்படி கொளுத்தி போடுறது, அங்க அப்படி கொளுத்தி போடுறது, இவங்க ஆட்சியில வந்துட்டு இருக்கிறாங்க. இப்பயாவது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் யாருக்கும் எதிரி கிடையாது, நமக்கு யாரும் எதிரி கிடையாது. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க இருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ல தான் இருக்கு குடிதாங்கி. 10 கிலோமீட்டர்ல குடிதாங்கி 1993ல காலையில திண்டிவனத்துக்கு ஒரு போன் வருது, கலெக்டர் பேசுறேன். என்ன ஐயா நீங்க அவசியம் வரணும் குடிதாங்கி போகணும். என்ன பிரச்சனை கேட்க, இல்லைங்க இங்க பிரச்சனை, ஒரு பட்டியலின சமுதாயத்தின் உடைய உடல்ல ஊர் வழியா எடுத்து போக முடியல, பிரச்சனை பண்ற அடக்கம் பண்ண முடியல, ஒரு நாள் முழுவதும் அப்படியே இருக்கு, நீங்க வந்தாதாங்க இந்த பிரச்சனை தீரும். ஐயா வர உடனடியாக அங்க இருக்கிற டாக்டர் வேலையை அங்க ஓரம் கட்டிட்டு இங்க வர வந்து ஊர்கிட்ட பேசுறாரு. என்னன்னு கேட்கிற, இல்ல இந்த பக்கம் வழியா கூட்டிட்டு போக முடியாது, எடுத்துட்டு போக முடியாது. உடனே ஐயா அவர்கள் பேசி பார்க்க 5 மணி நேரம் பேசுறாரு. இல்ல இல்ல முடியாது. ஏன் முடியாது? இல்ல இல்ல அது பழக்கம், அது பழக்கம். பிறகு பேசி பார்த்தாரு முடியலன்னு. பிறகு ஐயா அவர்கள் அங்க போங்க தூக்குங்க சொல்லிட்டு ஐயா அந்த பட்டியல சமுதாயத்தை சார்ந்த அந்த பிணத்தை தன் தோளிலே சுமந்து இந்த குடிதாங்கி ஊர் வழியா நடுவுல நடந்து போறார். ஐயா சொல்றார், யார் என்ன சொன்னாலும் அமைதியா இருக்கு, யார் என்ன சொன்னாலும் அது யாரும் ரியாக்ட் பண்ணக்கூடாது, அமைதியா வாங்கன்னு சொல்லி ஐயா அந்த பிணத்தை தன் தோளிலே சுமந்து அதை அடக்கம் செய்து பிறகு திண்டிவனத்துக்கு சென்றார்.
இதுதான் ஐயா, இதுதான் ஐயா. ஆனா ஐயாவுக்கு என்ன பேரு? என்னமோ பேரு, அதெல்லாம் சொல்றதுக்கு அசிங்கமா இருக்கு. இப்படி ஒரு சமூக சீர்திருத்தவாதி ஐயா வந்து இந்த சமுதாயம் எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக வளர வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சமுதாயம் எல்லாம் ஒன்றாக வளர்ந்தால்தான், முன்னேறினால்தான் தமிழ்நாடு முன்னேற்றம் அடையும். இதுதான் உண்மையான முன்னேற்றம். எங்களுக்கு பெரிய பெரிய மால் வேண்டாம், IT park வேண்டாம், எங்களுக்கு பெரிய பெரிய ஏர்போர்ட் வேண்டாம், எங்களுக்கு பெரிய பெரிய அடுக்குமாடி கட்டிடங்கள்லாம் வேண்டாம். எங்களுக்கு வேண்டியது படிப்பை கொடுங்கய்யா, எங்களுக்கு வேண்டியது படிச்ச பிள்ளைகளுக்கு வேலையை கொடுங்கய்யா. அதுக்குதான் நாங்க போராடிட்டு போறோம். அந்த போராட்டத்தை கொச்சவரப்படுத்திட்டு இருக்கீங்க. இங்க வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாம் எதுக்கு வந்திருக்கிறீங்க? உங்களுடைய உரிமைகளுக்காக. உங்களுடைய உரிமைகள் என்ன? நீங்க முன்னேறணும், சமூக நீதி பெற வேண்டும். அந்த முன்னேற்றத்திற்காக தான் நாம் ஆங்காங்கே நாம் கூடியிருக்கின்றோம். ஆனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முதலமைச்சர் நீ பார்த்துருக்கீங்க. உண்மையில கோழைகள் தான் சொல்லுவாங்க, என்னன்னு எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு யார் சொல்லுவா? கோழைகள் தான் சொல்லுவாங்க. வீரர்கள் என்ன சொல்லுவாங்க? அதிகாரம் இல்லைன்னா கூட பரவாயில்லை, நாங்க அதை செய்து முடித்தால் நிச்சயமாக நாங்கள் செய்வோம் என்று தைரியமாக சொல்வார்கள் வீரர்கள். அப்படிப்பட்ட என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழைத்தனமாக நான் பார்க்கிறேன். இது கோழைத்தனம். பிறகு தெலுங்கானாவில் எப்படி எடுத்திருக்கிறாங்க, ஆந்திராவில் எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க, கர்நாடகாவில் எப்படி எடுத்து முடிச்சாங்க, பீகார் எப்படி எடுத்து முடிச்சாங்க, ஒரிசால எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க, சத்தீஸ்கர் எடுத்துட்டு இருக்காங்க, ராஜஸ்தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவில் தானே இருக்கு, அதே சட்டத்தை தானே எடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த சட்டம் வரல? இதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நிச்சயமாக நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி இது ஏதோ வன்னிய பிரச்சனை மட்டும் கிடையாது.